அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் நான்காம் தேதி வாக்கிய கணித பஞ்சாங்கபடி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார் வாக்கிய கணிதா பஞ்சாங்கபடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகி தற்போது ஒரு ஒம்பது மாத காலமாக மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது வீட்டிலிருந்து சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் சனி பகவான் வக்கர நிவர்த்திக்கு பிறகு மிதுன ராசி என்பது என்ன மாதிரியான பலபலங்கள் நடக்கும் என்பதை இந்த பதில் காணலாம் நம்முடைய ஞானவளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவதற்கின்ற ஆல் பட்டு அழுத்திங்க நன்றி மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா கடந்த ஒரு ஐந்து வருடமாக கண்டகத்தில் ஏழாவது வீட்டில் சனி அப்புறம் அஷ்டம சனி ஏழாவது வீட்டிலேயே சனி பகவான் வந்தால் கழுத்தை நெருக்கிற அளவுக்கு கஷ்டங்கள் வரும் அது நண்பர்கள் வழியில் உறவினர்கள் வழியில் வாழ்க்கை துணை வழியில் கழுத்தை பிடித்து நெரிக்கிற அளவுக்கு கஷ்டங்கள் வரும் அதே அஷ்டம சனி அப்படின்னா உடலில் வந்து உயிர் மட்டும்தான் இருக்கும் மற்றபடி எல்லா வழியிலும் சங்கடங்களை கொடுத்துவிடும் சனி பகவான் என்றாலே சங்கடம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது இடம் நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார் உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனி மீண்டும் நடப்பது போல் தான் இருக்கும் அஷ்டமச்சனி அப்படின்னா கடன் காட்சி நோய் நொடி தொந்தரவு ஒருத்தருக்கு நோய் விட்டால் இன்னொருத்தருக்கு நோய் வர மாதிரி வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு தேவையில்லாத விரையச்செலவுகள் வீண் விவாதம் எகடாவடம் இப்படி வந்து உங்களுடைய மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை மிதுன ராசி என்பளுக்கு ஒரு தொந்தரவான நிலையை தான் காட்டும் மிதுன ராசிக்கு ஏழுக்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு பன்னிரெண்டாவது வீட்டிலே செஞ்சிடலாம் செய்து கொண்டிருக்கிறார் கோச்சாரத்தில் பன்னிரெண்டாம் வீட்டில் குரு வரும்போது பணப்பிரச்சனை தான் ஏற்படும் நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வேலை தொழில் நல்ல நிலையில் சென்று கொண்டிருந்தாலும் வரத்து குறைவாக தான் இருக்கும் ஆவணி மாதம் பத்தாம் தேதி முதல் ஜென்ம ராசிக்கு செவ்வாய் வருகிறார் ஆறு குடையவர் ஜென்மராசிக்கு வரும்போது மிதுன ராசி அன்பர்கள் சகோதர சகோதரிகளிடம் உடன் பிறந்தவரிடம் பகை போட்டி விரோதம் இல்லாமல் பார்த்துங்க ஆறு குடையவர் ஜென்ம ராசிக்கு வரும்போது மிதுன ராசி அன்பர்கள் கடன் காட்சி தொந்தரவு இல்லாமல் பார்த்துங்க ஒரு சிலர் கடன் காட்சி வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும் அதனாலேயே வம்பு வழக்கு கோர்ட்டு கேசுன்னு செல்லக்கூடிய நிலையெலாம் வரும் நவம்பர் மாதம் நான்காம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தியடைந்து நேர்கதியில் முன்னோக்கி வருகிறார் இப்போ வந்து மிதுன ராசிக்கு சனி பகவான் யார் என்றால் அஷ்டம பாக்கியாதிபதியாக சனி பகவான் வருகிறார் மிதுன ராசி அன்பர்களுக்கு முடிஞ்ச வரை நீங்கள் வந்து சுமக்கும் வரை கடன் கஷ்டம் வழக்கு வில்லங்கம் அசிங்கம் அகுமானம் அவஸ்தைகளை கொடுத்து அதன் பிறகு தான் பாக்கியத்தை சனி கொடுப்பார் ஏற்கனவே உங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கும் ஏழாவது வட்டிலையும் எட்டாவது வீட்டிலையும் சனி வரும்போது எண்ணத்தை கொடுத்தார் நீங்கள் என்ன அனுபவம் பெற்றீர்கள் அப்படின்னு நன்றாகவே உங்களுக்கு தெரியும் சனி பகவான் பாக்கியத்திலே காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டிலே ஆட்சி பெற்று கடந்த ஒம்பது மாதமாக சஞ்சாரம் செய்யும்போது தந்தை தந்தை வழி உறவுகளிடம் ஓரளவு ஒத்தாசை உண்டு சில பேர் வந்து தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பெலாம் உண்டு ஒரு சிலருக்கு வந்து தந்தை சொத்துக்கள் வழியில் புதிதாக அண்ணன் தம்பிகளிடம் சொத்து பாக பெருவினையில் கோர்ட்டில் போய் கேசு போர்டர் நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும் மிதுன ராசி என்பர்கள் சொத்து வழியில் இந்த வம்பு வழக்குகளை சந்திக்காதவர்கள் பெரும்பாலும் குறைவுதான் மிதுன ராசிக்கு அஷ்டம பாக்கியாதிபதியாக சனி பகவான் வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி கொடுக்கக்கூடிய பலன் ஏழேழு ஜென்மமாக மிதுன ராசி என்பவர்களை தொடரக்கூடிய ஒரு சாபம் தாத்தா வந்து அப்பாவை சாபம் விடுவார் அப்பா வந்து பேரனாய் சாபம் விடுவார் ஒருவரை மாற்றி ஒருவர் வாழையடி வாழையாக சாபம் விட்டுக்கொண்டே வருவார்கள் இப்படி சாபம் விட்டுக்கொண்டே வந்தால் எப்படி மிதுனராசன் என்பது கஷ்டங்கள் குறையும் இதான் தான் அடிப்படை விஷயம் உங்களுக்கு வந்து மென்மேலும் கஷ்டங்கள் அதிகரித்து கொண்டே தான் போகும் தந்தை தாத்தா ஏழை ஜென்மமாக அவர்களுடைய சாபத்தையே உங்களால் குறைக்க முடியாது தந்தை தாத்தா வழி உறவுகள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து பலம் குறைந்தே தான் தெரியும் அப்பா வந்து ஒற்றுமையாக இருக்க மாட்டார் தாத்தா அப்பா சம்பாதித்த சொத்துக்கள் உங்களுக்கு வந்து நிலையாக நிம்மதியை கொடுக்காது அதே மாதிரி மாம மச்சான் வழியிலும் பலம் குறைவான ஒரு அமைப்பு தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு கல்யாணம் பண்ண வழியில் மாம மச்சான்களிடம் உங்கள் வாழ்நாளில் ஏதாவது ஒரு இடத்தில் பிரச்சனை வரும் மிதுன ராசி அன்பர்கள் இளம் வயது முதலே தானே தன்னுடைய கையை ஓண்டி கரணம் போட்டு முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு அந்தளவு உங்களுக்கு மன தைரியம் உடல் தைரியத்தை உங்களுடைய ராசியே கொடுக்கிறது மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே பாக்கியத்திலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது தந்தை தந்தை வழி உறவுகளுடன் நல்ல ஒற்றுமை அந்நியம் வன்னியம் மேலோங்கும் வெளியூர் வெளியிட வெளிநாடு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் நவம்பர் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம் வெளிநாடு வேலை கிடைக்கும் உங்களுடைய போரிய சொத்துக்களை அந்த சொத்து பத்திரங்களை பேங்க அடமான வைத்து கடன் பெற்றவர்கள் கடன் கட்டி முடித்துவிட்டு சொத்து பத்திரங்களை திரும்ப வாங்கிட்டு வந்துடலாம் சனிபுகான் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்து செவ்வாய் புகான் இரண்டாவது வீட்டிற்கு வருவார் செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை சனிபுகான் மேல் உள்ளோம் தந்தை தந்தை வழி சொத்துக்கள் மூலம் இருந்து வந்த கடன் காட்சி தொந்தரவு அந்த சட்ட சிக்கல் திருவருக்கான வாய்ப்பு உண்டு ஒன்பதாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது அவர் வந்து குரு நட்சத்திரத்திற்கு வந்து விடுவார் மாம மச்சான்கள் வழியில் மிகுந்த கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் வந்து ஒருவரை மாற்றி ஒருவர் அம்மாவுக்கோ பிள்ளைக்கோ மனைவிக்கோ உங்களுக்கோ ஒருவரை மாற்றி ஒருவருக்கு நோய் நொடி தொந்தரவு உடல் உபாதைகள் அதன் மூலம் மருத்துவ செலவு பொருள் இழப்புலாம் ஏற்படும் சனிபகான் வந்து அஷ்டமத்திலிருந்து பாக்கியத்திற்கு வரும்போது பாக்கியத்திலையும் ஐம்பது பர்சன்ட்டு தொந்தரவுகளை தான் கொடுப்பார் சனிபகான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது நவம்பர் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு மிதனராசி என்பதற்கு பெரும்பாலும் நீங்கள் உடல் அலைச்சல் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது மிதுனராசிக்கு பனிரெண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார் கோச்சாரத்திலே பனிரெண்டாம் வீட்டிலே குரு வரும்போது எவ்வளோதான் ஓடி ஆடி சம்பாதித்தாலும் ஒட்டுறது தான் ஒட்டும் ஆனால் வந்து பெரிய அளவு கடன் வாங்காமல் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழுங்கள் நீங்கள் செய்கின்ற வேலை செய்கின்ற தொழில் கருத்தாக கவனமாக அதையே வந்து பாடுபட்டு உழைத்து கொண்டிருங்க மிதுன ராசி என்புக்கு உங்களுடைய உழைப்பு மூலந்தான் நீங்கள் வருமானம் பெற முடியும் ஏன்னா பத்தாவது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் கோச்சாரத்திலே பத்தாவது வீட்டிலே ராகு வரும்போது அது வந்து பாதை மாரிய பயணங்களை ஏற்படுத்தி விடுவார் நீங்கள் ஒன்று நினைப்பீங்க அது ஒன்று நடக்கும் தொழில் வேலையில் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கும் மெதுன ராசிக்கு நான்காவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார் சுக கேடு தான் ஏற்படும் உங்கள் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள் வீடு மனை நிலம் சொத்து பத்து வழியில் பக்கத்துக்காடு பக்கத்து நிலத்துக்காரிடம் வம்பு வழக்கு கோட்டை கேது சட்ட சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்கள் பெரியளவு சொத்துக்கள் மூலமோ வண்டி வாகனங்கள் மூலமோ கடன் வாங்கி கஷ்டப்படாமல் மிதுன ராசி என்பவர்கள் பார்த்துக்கொண்டிருக்கிறாலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து உயர்ந்து விடலாம் எடுத்த உடனே கடன் வாங்கலாம் கடன் வாங்கி வண்டி வாங்கி தொழில் தொடங்கலாம் அப்படின்னு கடன் வாங்கிற எண்ணத்தை மிதுனராசி என்பர்கள் தவிர்த்து விடுங்க சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து பத்தாவது வேட்டை நோக்கி வரும்போது இப்போ வந்து அந்த எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கும் கடன் வாங்கி புதிய வியாபாரம் புதிய தொழில் வண்டி வாங்கினால் வாங்கி நீங்கள் வந்து முதலாளி ஆகலாம் அப்படின்ற எண்ணம் வரும் கடன் வாங்கி தொழில் தொடங்குவதை தவிர்ப்பது நல்லது சனிபகான் பாக்கியத்திலே வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வரும்போது அவர் வந்து குருபுகான் நட்சத்திரத்தில் வருகிறார் குருபகான் வந்து உங்களுக்கு விரயத்தில் அமர்ந்திருக்கும்போது மிதுனராசன்பர்கள் இந்த கடன் காட்சி தொந்தரவு இல்லாமல் உங்களுடைய கையிருப்பை பொறுத்து உங்கள் தொழில் வேலையை முன்னேற்றி கொள்ளலாம் குருபுகான் நட்சத்திரத்தில் சனிபகான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வரும்போது சகலவிதமான பாக்கியங்கள் ராசி என்பலுக்கு வரும் திருமண பாக்கியம் புத்திர பாக்கியம் வீடு மனை நிலம் வண்டி வாகனம் வேலை தொழில் நல்ல வருமானங்கள்லாம் வரும் கடன் காட்சி தொந்தரவுலாம் நீங்கி குடும்பத்தில் வந்து நிம்மதி கிடைக்கும் சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு மிதுன ராசி என்புக்கு எல்லாமே மாறப்போகிறது ஒரு நல்ல மாற்றம் ராசி என்பர்கள் சந்திக்கலாம் இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநா கருத்துக்களை நம்முடைய காமன் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும் உடனுக்குடன் பார்த்து பயன்படுங்கள் நன்றி வணக்கம்